Hi guys, welcome to Be Rich Motivation. நீங்கள் இந்த வேலண்டைன்ஸ் டேக்கு என்ன ஸ்பெஷலாக பிளான் பண்ணியிருக்கீங்க? ஸோ யாரோட நீங்கள் இருக்க போகிறீங்க? அந்த டே ஃபுல்லாக யாரோட ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க? யாருமே இல்லையா? அப்போது இவங்கள லவ் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பெரிய ஒரு சேஞ்சஸ் நடக்கும் உங்களோட லைஃப் டைம்லேயே. ஸோ யார் இந்த பர்சன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டேரெக்டாக போங்க. உங்கள் வீட்டில் கண்ணாடின்னு ஒன்று இருக்கும். அந்த கண்ணாடியில் பாருங்கள், இந்த பர்சன் தெரிவாங்க. ஸோ இவங்களை நீங்கள் லவ் பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை நீங்களே லவ் பண்ணுங்கள். ஸோ இதை தான் நான் இங்கே வீடியோவில் சொல்ல போகிறேன். அண்ட் இது ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன் வீடியோவாகவும் இருக்க போகுது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் இன்னொரு ஒரு பர்சனை லவ் பண்ணுறீங்க அண்ட் அவங்க கூட ரொம்ப அவங்களோட நெக்ஸ்ட் லெவல் லைஃப்பை க்ராஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கும்போது, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களை நீங்கள் லவ் பண்ணுறீங்களான்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிங்க. உங்களை உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா வேறு யாருக்கு பிடிக்க போகுது? ஸோ இதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த இதில் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லைனா ஒரு லவ்வர் இல்லை ஒய்ஃப் இல்லை உங்களை நம்பி ன்னு சொல்லிட்டு யாராவது இருந்தாங்கன்னா உங்களுக்கு ஒரு கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஏன்னா உங்களை யாருக்கோ பிடிச்சிருக்குன்னா நிச்சயமாக உங்களை உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அதனால தான் இன்னொரு ஒரு பர்சனுக்கு உங்களை ஈஸியாக பிடிக்க முடியுது. ஸோ இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் அது உங்களுக்கு செல்ஃப் டவுனாக இருந்துச்சுன்னா இதை நீங்கள் ஃபீல் பண்ணி நீங்கள் இன்னுமே மேலே எடுத்துகிட்டு வாங்க உங்களோட லைஃப்பை. அண்ட் இதில் நம்ம ஒரு பத்து பாயிண்ட் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பத்து பாயிண்ட்டும் நம்ம வீடியோக்குள்ளே போகும்போது பார்க்கலாம். இந்த பத்து பாயிண்ட் நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களோட கெரியர் அண்ட் ஹெல்த் வெல்த் எல்லாமே இன்க்ரீஸ் ஆக போகுது. ஸோ வாங்க பாயிண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களோட தனித்துவத்தை நீங்கள் என்னென்னு கவனிங்க. ஸோ இந்த தனித்துவத்தை நீங்கள் கவனிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஈஸியாக உங்களோட யூனிக்னஸை உங்களால் கண்டுபிடிக்க முடியும். அதாவது மற்றவங்க இதெல்லாமே செய்ய மாட்டாங்க, ஆனால் நீங்கள் இதெல்லாமே செய்ய போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பாயிண்ட்டை ஈஸியாக என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு முடியும். ஆல்ரெடி நீங்கள் அதில் ஒரு குறிப்பிட்ட லெவலில் நீங்கள் ரீச் பண்ணியிருக்கீங்க. இன்னமும் நீங்கள் அதை கண்டுபிடிச்சி மேலே மேலே இன்க்ரீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட மாஸ்டர் அப்படின்ற ஒரு லெவலுக்கு நீங்கள் போயிடுவீங்க. அந்த லெவலுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட ஃபீல்டில் நீங்கள் தான் டாப் அப்படின்னும்போது நிச்சயமாக அதுக்குன்னு தனி ஃபேன் பேஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சூப்பர் ஸ்டார் சொன்னீங்கன்னா அவர் ஒரு ஸ்டைலில் வச்சு அவ்வளோ தூரம் போயிருக்காரு. அது மட்டும் இல்லை, பட் அவர் ஆக்டிங்கும் இருக்கிற ஒரு விஷயத்தில் இந்த விஷயத்த நிறைய இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது, அதாவது ஸ்டைலுன்ற விஷயத்த இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அவரோட லெவல் இன் அந்த பர்டிகுலர் ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. ஸோ மற்றவங்க செய்கிறதையே அவரும் செய்யலை, அவர் தனித்துவமாக அவரோட ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சி அதில் இன்னும் மேம்படுத்தி இருக்கிறதுனால அவர் வேறு வேறு லெவலுக்கு போகிறாரு. அண்ட் இதுக்கு அடுத்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா, ஆரோக்கியமான எல்லைகளை அமைக்கவும். ஸோ பவுண்ட்ரிஸை செட் பண்ணுங்க அப்படின்றாங்க. ஸோ அதாவது நீங்கள் நோன்னு ஒரு சில இடத்துல உங்களுக்கு சொல்லணும்னு தோணும், ஆனால் நீங்கள் இல்லை வேறு ஒரு சில கமிட்மெண்ட்டுக்காக நான் Accept பண்ணிக்கிட்டேன், இல்லை ஏதோ ஒரு ரீசன்னால நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா இருக்காதீங்க. சம்டைம்ஸ் நோ சொல்லி பழகுங்க. உங்களுக்கு பிடிக்கலை, அது செய்யவே எனக்கு கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா எஸ் கோ ஹெட், நீங்கள் அங்கே நோ சொல்லி தான் ஆகணும். ஏன்னா உங்களுக்கு அந்த விஷயம் பிடிக்குதுன்னா தான் அந்த விஷயத்த நீங்கள் ஃபுல்ஃபில்லாக பண்ணு பண்ணுவீங்க. அப்படி நீங்கள் ஃபுல்ஃபில்லாக பண்ணும்போது தான் அந்த விஷயத்தை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் உங்களுக்கு நோன்னு சொல்லணுன்னா நோ சொல்லுங்கள். அந்த ரீசன் என்னவா வேணால் இருக்கலாம். ஆனால் இதுக்காக தான் நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு எனக்கு பிடிக்கலனாலும் பரவாயில்ல நான் செஞ்சேன்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க. தேர்ட் பாயிண்ட் வந்து பாசிட்டிவாக செல்ஃப் டாக் பண்ணுங்க. அதாவது உங்களோட உள்ளுணர்வுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த உள்ளுணர்வை வந்து பார்த்திங்கன்னா அதை மதிங்க. அதுக்கு கொஞ்சம் மதிப்பு கொடுத்து அது என்ன சொல்லுதுன்னு கேளுங்க. நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன் என்ன பார்க்குறோம்னா யூனிவர்ஸ் கம்யூனிகேட் பண்ணுது அப்படின்றத தான் நம்ம இங்கே பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி கம்யூனிகேட் பண்ணும்போது உங்களுக்கு யூனிவர்ஸ் உங்களோட தாட்ஸ் மூலியமாக தான் பேசும். ஸோ அந்த தாட்ஸை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டுபிடிச்சி அது விஷயமா நீங்கள் குறிப்பிட்டு அந்த விஷயத்தில் செயல்படுங்க. ஸோ that அது உங்களோட லைஃப்பை அப்லிஃப்ட்மெண்ட் பண்ணும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த உங்களை லவ் பண்ண ஆரம்பிப்பீங்க. அண்ட் அது அதிகமாகிட்டே போகும்போது நிச்சயமாக ஒரு வேறு லெவலில் நீங்கள் இருப்பீங்க. அண்ட் ஃபோர்த் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மன்னிக்கிறது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தப்பு செய்யாதவங்க யாருமே இல்லைங்க. ஸோ தப்பு செஞ்சது நீங்கள் மன்னிச்சு அதுலக்கு இருந்து நீங்கள் என்ன கண்டுபிடிச்சிங்க, அதுலேருந்து நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க, அதை நீங்கள் அடுத்தடுத்து வர விஷயத்தில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்களான்றது தான் இந்த முக்கியமான விஷயம். மன்னிக்கிறது ஓகே, ஆனால் மன்னிச்சுக்கிட்டே இருக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால நீங்கள் ஒரு தவறு செய்வீங்க, அந்த தவறை நீங்கள் சரி பண்ணி அதுலேருந்து கற்றுக்கிட்ட விஷயத்த அடுத்தடுத்த விஷயத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி இதை நடக்காமல் பார்த்துக்கணும். அண்ட் முக்கியமான விஷயம், நான் அதை அப்போ அந்த டைம் தப்பு செஞ்சேன் அப்படின்றத நீங்கள் ரிப்பீட் பண்ணாமல், நான் அங்கே ஒரு தப்பு செஞ்சிருந்தாலும் அதுக்கு ஒரு குறிப்பிட்ட விஷயத்த நான் செஞ்சேன் இல்லையா, அந்த விஷயத்த ஹைலைட் பண்ணி அதை மட்டும் பேசி பாசிட்டிவாகவே நீங்கள் வாங்க. அதான் பாசிட்டிவ் செல்ஃப் டாக் சொல்லியிருக்காங்க. அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு பாயிண்ட் வந்து சிறிய வெற்றிகளை கொண்டாடுங்கள். அதாவது நீங்கள் ஒரு பிக் சக்ஸஸை நீங்கள் நோக்கி போயிட்டு இருக்கும்போது ஈஸியாக அந்த பிக் சக்ஸஸை நீங்கள் ரீச் பண்ணும்போது பெருசாக செலிப்ரேட் பண்ண தான் செய்வீங்க. ஆனால் அந்த செலிப்ரேஷனுக்கு முன்னாடி ஒரு சின்ன சின்ன விஷயத்த நீங்கள் அச்சீவ் பண்ணியிருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு போகிறோம், அதாவது ரொம்ப லாங்கான ஒரு பிளேஸுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த ஒரு குட்டி பிளேஸை நீங்கள் கிராஸ் பண்ணும்போது, உங்களோட சிட்டியை நீங்கள் கிராஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு சிட்டியவோ ஒரு குறிப்பிட்ட லிமிட்டை நீங்கள் தாண்டி போக போக தான் உங்களோட டார்கெட்டை நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும் இல்லையா? அப்படின்னு வரும்போது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கிராஸ் பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லிமிட்டு நீங்கள் கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி போகும்போது நீங்கள் செலிப்ரேட் பண்ணுங்கள். ஒரு குட்டி குட்டி சக்ஸஸ் இனிமேல் நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். அதை தான் இந்த விஷயத்தில் சொல்கிறாங்க. டெய்லியுமே நீங்கள் ஏதாவது ஒரு சில விஷயத்த கண்டுபிடிச்சிருப்பீங்க, அதை நீங்கள் அந்த நாளில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பீங்க, அதனால உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் கிடச்சிருக்கும். ஸோ அதை நீங்கள் செலிப்ரேட் பண்ணுங்கள் அப்படின்றது தான் இந்த ஃபிஃப்த்து பாயிண்ட்டில் சொல்லியிருக்கோம். சிக்ஸ்த்து பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா, உங்களின் நலனை முதலிடம் வைக்கவும் தான் இருக்குது. ஸோ இதாவது உங்களுக்கு இந்த விஷயம் கரெக்டு அப்படின்னு தோணுதுன்னா நீங்கள் அதை போங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த இடத்துல வந்து நீங்கள் இன்னொருத்தவங்க லைட்டாக அஃபெக்ட் ஆகிறாங்க அப்படின்னா அதை நீங்கள் யோசிங்க. பட் அது உங்களுக்கு நல்லது அப்படின்னு வரும்போது நீங்கள் நிச்சயமாக அதை செய்யணும். ஸோ இந்த நல்லதுன்னு தோன்றதுனால உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த அப்லிஃப்ட்மெண்ட் கிடைக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியுது இல்லையா? ஸோ that நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம், அதை நீங்கள் ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே போய்கிட்டே இருங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ப்ராசஸ் பண்ணி போகும்போது அது மற்றவங்களுக்கு பாதிப்பு தரதை விட உங்களோட நலமை இன்னும் அதிகமாகிட்டே போகுது. இதை கரெக்டாக சொல்லணும்னா, அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுது படலைன்றதை விட உங்களோட லைஃப்பில் நீங்கள் ஏதோ ஒரு சேஞ்ச் பண்ண போகிறீங்க, அதுக்கு நீங்கள் ரொம்பவுமே முக்கியமாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ செவன்த் பாயிண்ட் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேர்மறை சூழலை உருவாக்குங்கள். ஸோ அதாவது பாசிட்டிவான ஒரு என்விரான்மெண்ட்டில் இருங்க. அதாவது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரெல்லாமே உங்களை மோட்டிவேட் பண்ணுறாங்களோ அவங்க கூட நீங்கள் இருங்க. அவங்க கூட இருக்கும்போது நிச்சயமாக நீங்கள் என்னென்ன எல்லாமே நல்லது பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ that அதை நீங்கள் என்ஹான்ஸ் பண்ணி ஈஸியாக உங்களோட லைஃப்பில் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் போகலாம். ஸோ இது இந்த செவன்த் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே முக்கியம். நீங்கள் என்ன படிக்கிறீங்க, நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்றது மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி இருக்கிறவங்க எப்படி இருக்காங்கன்றதையுமே நீங்கள் அதை ஒரு கேர் எடுத்து பார்த்துக்கணும். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேர் எடுத்து நீங்கள் பார்த்துக்கும் போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது ஒருத்தவங்க உங்களை கீழே இழுக்கிறாங்க அப்படின்னா அது உங்களோட லைஃப்பை ரொம்பவுமே பாதிக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் மேலே மேலே போகணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் மேலே போகிறதுக்கு பதிலாக அவங்க உங்களை ஆப்போசிட்டில் பண்ணும்போது நிச்சயமாக அது உங்களுக்கு நல்லது இல்லை. ஸோ that நீங்கள் என்ன பண்ணுங்கள், concentrate on a good friends surrounding you. உங்களை யார் யார் எல்லாமே நீங்கள் டெய்லியும் ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் நல்ல ஃப்ரெண்ட்ஸை மட்டும் நிறையா வச்சுக்கோங்க. அண்ட் இது உங்களால் பண்ண முடியலை, ஒரு எனக்கு ஃப்ரெண்ட்ஸே வேண்டாம், இருந்தாலும் நான் ஒரு பெரிய மோட்டிவேஷன் பீப்புளாக ஆகணும், அவங்க மாதிரி நான் ஒரு நல்ல நிலைமைக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். அவங்களாமே எப்படி இருந்திருப்பாங்க, அவங்களாலையும் போயிருக்க முடியாது. ஸோ that உங்களால் ரீச் பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி சொல்லியிருக்கவங்களோட புக்காக இருக்கட்டும், அவங்களோட வீடியோஸாக இருக்கட்டும், இல்லை அவங்களோட ஷோஸாக இருக்கட்டும், அவங்களோட டாக்ஸ் டாக்கிங் ஷோவாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பார்க்க பார்க்க ஒரு நாள் நீங்கள் நிச்சயமாக அந்த இடத்துல ரீச் ஆவீங்க. அண்ட் அதே மாதிரி உங்களோட ஒரு இன்ஸ்பைரிங் பீப்புளாக இருக்கட்டும், அவங்களோட லெவலில் நீங்களுமே சீக்கிரமாக ரீச் ஆவீங்க. ஸோ எயித்து பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் மதிப்பை உணருங்கள். உங்களோட வேல்யூ என்னன்னு உங்களுக்கு தெரியணுங்க. உங்களுக்கு யார் யாரெல்லாமே என்ன மதிப்பு தராங்க, அவங்க கூட தான் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணணும். உங்களுக்கு அது தெரியாமலே இருக்கலாம், ஆனால் நீங்கள் அதை அனலைஸ் பண்ணுங்கள். நீங்கள் டெய்லி யார் யாரெல்லாம் மீட் பண்ணுறீங்க, உங்களோட ஃபேமிலி இல்லை ரிலேஷன்ஷிப் யார், ஃப்ரெண்ட்ஸ் யார், அவங்க எல்லாமே யார் உங்களை எப்படி பார்க்குறாங்க கொஞ்சம் யோசிங்க. அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் யோசிங்க. யோசிச்சுட்டு அவங்க உங்களை கரெக்டாக பார்க்குறாங்களான்னு பார்த்துட்டு அவங்க கூட கனெக்ட் ஆகிருங்க. ஸோ இதுக்கு முன்னாடியுமே நம்ம கிட்டத்தட்ட இந்த மாதிரி பாயிண்ட் தான் பார்த்தோம். ஆனால் இங்கே வேல்யூன்றதை ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம். இந்த வேல்யூவை தரதை நீங்கள் கரெக்டாக எடுத்துகிட்டு நீங்கள் லைஃப்பை இன்னும் இன்னும் அப்ஸ்கேல் பண்ணி போய்கிட்டே இருக்கணும். ஸோ சிக்ஸ் நைன்த்து பாயிண்ட் வந்து பார்க்கலாம். தனிப்பட்ட வளர்ச்சியில் நேரம் செலவிடுங்கள். ஸோ எஸ், உங்களுக்காக நீங்கள் டெய்லி என்ன பண்ணுறீங்க அப்படின்னு யோசிங்க. எஸ், ஆப்வியஸ்லி உங்களோட லவர் உங்களை ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்காக எவ்வளோ மினக்கெடுறீங்க, எவ்வளோ செலவு பண்ணுறீங்க அப்படின்றது இருக்கு இல்லையா? அதே இதை உங்களே நீங்கள் லவ் பண்ணுறீங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்றத பாருங்கள். பார்த்து அந்த விஷயத்தை நீங்கள் கண்டுபிடிச்சி அதுலேருந்து நீங்கள் இன்னுமே அப்ஸ்கில் பண்ணிகிட்டே போங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நல்ல புக்காக இருக்கட்டும், அதை நீங்கள் டெய்லி ஒரு ஒரு பேஜுக்கு கூட ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள், பரவாயில்ல. அந்த ஒவ்வொரு பேஜை நீங்கள் படித்து முடிக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் வச்சுக்கோங்க. எப்படினாலும் ஒரு நூறு பேஜுக்குள்ளே இருக்கிற மாதிரி புக்கை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. அப்படின்னும் போது நூறு நாளில், அதாவது ஒரு மூணு மாதத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த புக்கை நீங்கள் முடிச்சிருப்பீங்க. ஸோ அது உங்களோட லைஃப்பில் எங்கேயோ ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்க போகுது. ஸோ இதை தான் நான் சொல்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் புஷ் பண்ணி எடுத்துகிட்டு வரும்போது உங்களோட அப்லிஃப்ட்மெண்ட் ஈஸியாக உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா, உங்களை அன்பாக பாருங்கள். லவ் பண்ணுங்கள், உங்களை நீங்கள் லவ் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. அதாவது அவங்களுக்கு என்னென்னலாம் செய்யணுன்றதை நீ உங்களுக்கு நல்லா தெரியும். யோசிச்சு பாருங்கள், ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்காக என்னென்ன எல்லாமே பண்ணுவாங்க. அதை நீங்கள் உங்களுக்கு பண்ணுறீங்களா ஃபஸ்ட்டு யோசிங்க. அதை நீங்கள் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களை இன்னும் மல்டிபிள் பீப்புள் லவ் பண்ணுவாங்க. உங்களை ஒரு இன்ஸ்பைரிங் பீப்புளாக எடுத்துப்பாங்க, ஒரு மோட்டிவேஷ்னல் பீப்புளாக எடுத்துகிட்டு உங்களை ஒரு முன் உதாரணமாக பார்த்து உங்கள் லெவலுக்கு வரணும்னு சொல்லிட்டு இருக்கணுன்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கோங்க. அதுதான் உங்களோட வளர்ச்சிக்கு பெரும் பங்கு அளிக்க போகுது. ஸோ இதை தான் நான் இந்த வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலுக்காக கொடுக்கணும்னு நினச்சிருந்தேன். ஸோ இந்த லவ் ஃபஸ்ட்டு பண்ணுங்கள், நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஈஸியாக வந்துடும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃபேமிலி மெம்பருக்கு யாருக்காவது இந்த வீடியோ தேவைப்படுதுன்னு நினச்சா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் பி ரிச் மோட்டிவேஷன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys.